Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மசாலா பொடி திரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து உளுந்து காயப்பட்டிருக்கு. உளுந்தங்களி செய்கிற மாவுக்கு உளுந்து திரிக்கிறதுக்காண்டி முழு உளுந்தாக வாங்கியிருக்கு. இது வத்தல், வத்தப்பொடி திரிக்கிறதுக்கு நம்ம 1 கிலோ வத்தல் வாங்கியிருக்கு. வத்தலை நல்லா காய வச்சுக்கோங்க. வத்தல் வாங்கி ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் காய போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரிக்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வத்தல் நல்லா காஞ்ச பிறகு தான் திரிக்க கொடுக்கணும். அதுக்காண்டி வத்தலை நம்ம காய போட்டுக்கலாம். இது 1 கிலோ வத்தல் வாங்கியிருக்கு. வத்தப்பொடி ரெடி பண்ணதுக்காண்டி வத்தலை இந்த மாதிரி தட்டி நல்லா காய போட்டுக்கோங்க. கீழே ஏதாவது விரிச்சுக்கோங்க. கவர் இல்லைன்னா துணி ஏதாவது விரிச்சிட்டு நல்லா வத்தலை காய போட்டுக்கலாம். காம்பு எதுவுமே நீக்க வேண்டாம். வத்தலை அப்படியே நம்ம திரிச்சிடலாம். காஞ்சா போதும். ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் காயட்டும். வத்தலை காய போட்டு திரிச்சு எடுத்துக்கலாம். அது கூட நம்ம உளுந்தும் காய வச்சுருக்கோம். இந்த உளுந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம உளுந்து வந்து களி மாவு திரிக்கிறதுக்காக, களி மாவு ரெடி பண்ணுறதுக்காக உளுந்தை திரித்து ரெடி பண்ணிக்கலாம். இது மல்லி. மல்லி ஒரு 1/2 கிலோ வாங்கிக்கோங்க. சாம்பார் பொடி திரிக்கிறதுக்காக நம்ம 1/2 கிலோ மல்லி வாங்கியிருக்கோம். ஒரு 250 கிராம் கடலை பருப்பு வாங்கிக்கோங்க. பருப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சமாக சேர்க்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி 250 கிராம் சேர்த்துருக்கேன். மஞ்சள் ஒரு 100 கிராம் வாங்கியிருக்கோம். இது மல்லி எல்லாத்தையும் காயப்பட்டு எடுத்துக்கலாம். நம்ம மல்லி, மஞ்சள், கொத்தமல்லி எல்லாம் நம்ம காய வச்சுருக்கோம். உங்களுக்கு மீதி நீங்கள் என்னென்ன சேர்க்கணுமோ, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ நீங்கள் காய வச்சு எடுக்கணும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வத்தல் மட்டும் காய போட்டு எடுத்தாலே போதும். இது மிளகு. மிளகு ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க. இது காயப்பொடி 100 கிராம் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் பால் காயம், கெட்டி காயமாக இருந்தாலும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். மல்லி காய வச்சு எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கலர்லாம் மாற வேண்டாம், சும்மா நம்ம வறுத்து எடுத்தால் போதும். பச்சை வாடை போகக்கூடிய அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி ஒரு பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது 1/2 கிலோ மல்லி வாங்கியிருக்கோம். வத்தல் நம்ம தனியாக தான் திரிக்க போகிறோம். வத்த பொடி நம்ம சாம்பார் பொடியில் வத்தல் சேர்க்கறது இல்லை. உங்களுக்கு சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வத்த பொடி தனியாக திரிக்கிறதுனால சாம்பார் பொடியில் வத்தல் சேர்க்கலை. மல்லியை மட்டும் போட்டு வறுத்து எடுக்கலான் இருக்கோம். வத்தல் சேர்க்காம சாம்பார் பொடி ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வத்தல் சேர்த்து சாம்பார் பொடி ரெடி பண்ணிக்கலாம். மல்லி வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம், ஆற வச்சுக்கலாம். மல்லி இன்றைக்கி நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை வந்து திரிக்க கொடுக்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம், அதனால் ஃபஸ்ட்டு நான் அதிலே போட்டுக்கிடுறேன். வேறு பிளேட்டுக்கு மாற்றாமல் டைரெக்டாக அந்த பாத்திரத்துக்கே மாற்றிக்கிட்டேன். நம்ம ஒவ்வொன்றா மாற்றப்ப நிறைய சிந்திரும், அதனால் அதிலே போட்டு ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். சூடு எல்லாம் ஆறிரும். இப்போ நம்ம மிளகு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். 100 கிராம் மிளகு சேர்த்துருக்கோம். மல்லி வறுத்தெடுத்தாச்சு. அடுத்து மிளகு சேர்த்து வறுத்துக்கோங்க.
எல்லாமே கலர்லாம் மாற வேண்டாம், லேசாக வறுத்து எடுத்தால் போதும். மிளகு வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் 100 சேர்த்துக்கோங்க. 100 கிராம் சீரகம் சேர்த்துருக்கோம். இதையும் நம்ம நல்லா சீரகம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதையும் நம்ம அதே பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வறுத்து எடுக்கனாலும் வறுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொன்றா போட்டு வறுத்து எடுக்கனாலும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அதுக்கேற்றாக்கில் பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஈரத்தன்மை போடுறதுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வறுத்து எடுக்கிறோம். வறுத்து எடுத்து நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த பொடியெல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்கும். இப்போ நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம். 250 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கு. உங்களுக்கு கடலைப்பருப்பு ரொம்ப அதிகமாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு 100 கிராம் இல்லை 50 கிராம் சேர்த்தா போதும். 250 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு போட்டால் கொஞ்சம் குழம்பு குழு குழுன்னு கிடைக்கும், அப்படி கெட்டியாக கிடைக்கும் அப்படி சொல்லுவாங்க. உங்களுக்கு கெட்டியாக வேண்டாம், பருப்பு போட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதில் நான் கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூனுக்கு சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். சிறுபருப்பு சேர்த்தாச்சு. கடல் பருப்பையும் சிறுபருப்பையும் மொத்தமாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கலர்லாம் மாற வேண்டாம், கொஞ்சம் சூடானால் போதும். சூடாகுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இதையும் நம்ம அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரே பாத்திரத்தை தான் நம்ம எல்லாம் சேர்க்க போகிறோம். திறந்து வச்சுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஆறு மூடி வைக்க வேண்டாம். இது மஞ்சள் வறுக்கவே வேண்டாம், ஏன்னா வெயிலே காய வச்சாச்சு. இருந்தாலும் நான் அந்த சட்டி சூடாக இருக்கிறதுனால நம்ம அதிலே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சளை லேசாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். இது 100 கிராம் உளுந்து சேர்த்துருக்கேன். 100 கிராம் உளுந்து, 100 கிராம் கடுகு சேர்த்துருக்கோம். ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடுகு பொரியணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஃப்ரை மட்டும் பண்ணி எடுத்தால் போதும். உளுந்து கலர் மாற வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் 100 கிராம் சேர்த்துக்கோங்க. இது கூட வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பெருஞ்சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஓமம் இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. இது ஓமம், இது ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது சாம்பார் பொடிக்கு நம்ம எல்லாமே திரிச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக அரிசி சேர்க்க போகிறோம். இந்த அரிசி எதுக்கு வறுக்கோம் அப்படின்னா, உளுந்த மாவுக்கு நம்ம உளுந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ நம்ம பச்சரிசி ஒரு கப்பு சேர்த்துருக்கு. அதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அந்த உளுந்து கூட சேர்க்க போகிறோம். இந்த சாம்பார் பொடிக்கு இதிலேருந்து ஒரு கொஞ்சமாக நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இவ்வளோ அரிசி நான் போட போகிறது கிடையாது. இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வறுத்த அரிசி கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம அந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதில் காயப்பொடி இருக்குது. காயப்பொடி நம்ம சேர்த்துக்கலாம். இது உளுந்து நல்லா காய வச்சு எடுத்தது. இதை இன்னொரு வாட்டி நம்ம பேனில் போட்டு ஒரு 2 நிமிஷம் என்ன செய்ய போகிறோம், ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். உளுந்து பச்சரிசி மாவு மட்டும்தான் நம்ம உளுந்தங்களி மாவுக்கு ரெடி பண்ணணும். ரெண்டையும் நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எப்பமெல்லாம் உளுந்தங்கஞ்சி உளுந்து களி தேவையோ நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். உளுந்தையும் அரிசியும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. உளுந்து ஏற்கனவே நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்ததுனால ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் வறுத்தா போதும். உளுந்தும் அரிசியும் நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது தனியாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போது இந்த மசாலா பொடியிலேருந்து சாம்பார் பொடிக்கு ரெடி பண்ணது காயப்பொடியை உடச்சி நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பாத்திரத்தை நம்ம மூடி வைக்க வேண்டாம். இப்போ காலையில் நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்கு திறந்து வச்சு வைக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க சூடு எல்லாம் போகும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வத்தலை நம்ம வறுக்கலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். வெயிலில் காய போட்டு எடுத்ததுனால நம்ம வறுக்க வேண்டாம். இந்த மாதிரி காய போட்டு எடுத்துக்கோங்க. 1க்கு 2 நாள் நல்லா வத்தலை எடுத்து நீங்கள் காய போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வத்தலை தனியாக வத்த பொடியாக திரிக்க போகிறோம். சாம்பார் பொடி திரிக்க போகிறோம். அடுத்து உளுந்தங்கஞ்சிக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இதை திரிக்க போகிறோம். இதை நம்ம கடையில் தான் கொடுத்து திரிக்கோம். வீட்டில் எதுவுமே நம்ம திரிக்க போகிறது கிடையாது. நம்ம வீட்டில் திரித்தோம்னா சரியாக திரிக்க முடியாது. கடையில் கொடுத்து திரித்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்தையும் அரிசியும் நம்ம காய வச்சுக்கலாம். சூடாக இருக்குது. பேனில் இருந்து நம்ம செலவுக்கு மாற்றியாச்சு. இதில் கல் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் படைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உளுந்து அரிசி சேர்க்கப்ப எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது உளுந்தங்கஞ்சிக்குள்ள மாவு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. கருப்பு உளுந்து, முழு உளுந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது மசாலா பவுட்ரு, சாம்பார் பொடிக்கு உள்ளது. நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் ரெடி பண்ணி கடையில் கொடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது வத்தல் பொடி, வெறும் வத்தலை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். Thank you.